ரிஷப ராசி நேயர்களே, சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 8, 11க்கு அதிபதியான குரு பகவான் வருகின்ற 14/5/2025 முதல் 2/6/2026 முடிய உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான 2ஆம் வீட்டில் சாதகமாக சஞ்சாரம் செய்ய உள்ளார். வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற 11/5/2025 முதல் 26/5/2026 முடிய 2இல் சஞ்சாரம் செய்ய உள்ளார். குரு பகவான் 2இல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். வம்பு வழக்குகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறையும். உங்களது செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் மேலோங்கும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் முழுமையாக விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வாங்கிய கடன்களை பைசல் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களின் பொருளாதார நிலையானது மிக மிக நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு கௌரவமான நிலையினை எட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளை வருகின்ற நாட்களில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு கிளை நிறுவனங்களை நிறுவக்கூடிய அளவிற்கு உங்களின் தொழிலானது நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல்கள் விலகி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் மிக சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எடுத்த பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு பணியை கூட நீங்கள் தலையிட்டு சுலபமாக செய்து முடித்து அதிகாரியிடம் நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக புதிதாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து அழைப்பு வரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு கடினமாக உழைத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி ஒன்று கிடைக்கக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு குரு சனி ஆகிய இரு கிரகங்களும் நல்ல சிறப்பாக இருப்பதால் வருகின்ற ஓரு ஆண்டுகளில் அடுத்த ஒரு வருஷத்துல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில அனுகூலங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து வகையில் ஒரு சில சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் 4இல் கேது 10இல் ராகு சஞ்சாரம் செய்வதால் தாய் வழியில் சின்ன சின்ன மன கவலைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு வேலை பளு இருந்தாலும் அந்த வேலை பளுக்கான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு உண்டு. வரும் நாட்களில் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை ரிஷப ராசிக்கான guru peyarchi பலன்களை உங்களிடம் கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.